இந்த சட்டத்தை நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு மையத் ஆகிவிட்டால் அந்த மையத்தினுடைய விஷயத்தில் கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒழுக்கங்கள், ஆதாபுகள் ஏராளமாக கிதாபுகள்ல, ஹதீஸ்கள்ல நாம் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அதே சமயத்தில் ஒரு பெண் மையத் விழுந்துவிட்டால் பெண் மையத்தை பார்ப்பதற்குண்டான தகுதி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மாத்திரம்தான் அந்த பெண் மையத்தை பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் கூட நாம் பல பேர்களை அங்கே சொல்லிக்கொண்டே இருந்தோம், மஹரமானவர்களை தவிர வேறு யாரும் அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடாது. சிலர்கள் வயதானவர்கள் தானே, வயது முதிர்ந்தவர்கள் தானே, இவர்களை பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மீறி பார்த்துட்டு விட்டு வந்தார்கள். சட்டம் நமக்கு ஷரியத்தினுடைய சட்டம் தெளிவாக இருக்கிறது. அந்நிய பெண்ணாக இருப்பதனால் மையத்தினுடைய வீட்டிலே நாம் ஹாஜராகி துக்கம் அவர்களிடத்தில் விசாரிக்க வேண்டுமே தவிர பெண் மையத்தாக இருந்தால் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு கூடாது. ஏனென்றால் அந்த பெண்ணை பார்ப்பதற்குண்டான உறவு முறைகள் கொண்டவர்களை தவிர மற்ற அந்நிய ஆண்கள் பார்ப்பது நமக்கு மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சில மையத்தினுடைய வீடுகளில் நாம் பார்க்கின்ற பொழுது அந்த ஹயாத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் செய்த காரியங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு சத்தமிட்டு அழக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். இது மார்க்கத்தில் மிக முற்றிலும் ஹராமாக்கப்பட்டது. எவ்வளவு தான் நம்மளுடைய மனதில் வருத்தங்கள், கவலைகள், துக்கங்கள் இருந்தாலும் கூட மார்க்கம் அது விஷயத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எவர் ஒருவர் மையத்திற்கு அருகாமையில் அமர்ந்து சத்தமிட்டு ஒப்பாரி வைத்து சொல்லி காட்டி அழுகின்றாரோ அல்லாஹ் அவர்களை சபித்துக் கொண்டே இருக்கின்றான். மலக்குகளின் மூலமாக சபித்துக் கொண்டே இருக்கிறான். நம்மால் மையத்திற்கு நன்மைதான் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சாபத்தை அந்த மையத்திற்கு சேர்த்து வைத்தால் எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டத்தை நாம் ஏற்படுத்துகிறோம் என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ரஹ்மான் கேட்டபடி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வான்.